ஹாய், உங்களுக்கு வந்து கிணறு வெட்டுறக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிணறுல வந்து தூர் வார்றதுக்கு, கிணறு ரிலேட்டடாக ஏதாவது ஒர்க்கு கா பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியை சேர்ந்த இவங்க வந்து கம்மி ரேட்டில் வந்து ஒரு நல்ல ஒர்க்காக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் யாருக்காவது தோட்டத்தில் கிணறு வெட்டணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கிணறு வெட்டணும் அப்படின்னாலும் சரி, கிணறு தூர் வாரணும், இல்லைனா கிணறு ரிலேட்டடாக என்ன ஒர்க்காக இருந்தாலுமே நீங்கள் வந்து இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணால் காண்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். Double nine six five seven five three zero double six. இவங்களை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிணறு வெட்டுறக்கு இருக்கிறக்கு என்ன ப்ரா எவ்வளோ பட்ஜெட் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் சொல்லலாம். அவங்கக்கிட்ட கேட்டிங்கனாலும் அவங்களே உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க இவ்வளோ ஆகுங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து எல்லாமே க்ளியராக கொடுத்துருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா யாருக்காவது கிணறு வெட்டணும், பொள்ளாச்சி இல்லை கோயம்புத்தூர் இல்லைனா எந்த தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களுக்கு கிணறு ஆள் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கங்க. பொள்ளாச்சியை சேர்ந்து இவங்க இதுவரை நிறைய கிணறுலாம் வெட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிருக்காங்க. தூர் வாடுறதுலேயும் சரி, இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா மிஷின்ஸ் வச்சு சீக்கிரமாக உங்களுக்கு கிணறோட ஒர்க்கையுமே முடித்து கொடுத்துருவாங்க. இப்போது அதனால் உங்கள் யாருக்காவதோ கிணறு வெட்டணும் அப்படின்னாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இல்லை தோட்டம் வச்சுருக்க யாருக்காவது வேணும் அப்படின்னாலும், ஒரு போரெல்லாம் போடுறோம், கொஞ்ச நாளில் தண்ணி இல்லாமல் போயிடுது, அந்த மாதிரி இஷ்யூலாம் வருது. அதனால் கிணறு வெட்டிட்டோம் அப்படின்னா எப்போவுமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட தலைமுறைக்கு. அடுத்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நீங்கள் விட்டுட்டு போகிற பெரிய சொத்து கிணறு தான். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னாலும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல விஷயம், ஒரு விவசாயிகள் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிணறு வெட்ட ஆள் கிடைக்காம நிறைய இடத்துல தேடிட்டு இருப்பாங்க, நிறைய இடத்துல அதிக விலை சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம வெட்டலாமா வேணாமான்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பரை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் சொல்லுங்கள். இந்த மாதிரி கிணறு வெட்டுறக்கும் கிணறு ரிலேட்டட் என்ன ஒர்க்காக இருந்தாலுமே இவங்க வந்து முடிச்சு கொடுக்குறாங்க. அதுவும் சீக்கிரமாகவும் பார்த்தீங்கன்னா நவீன இயந்திரத்தை வச்சு அதி ஃபாஸ்ட்டாகவுமே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.